ஏ பங்களாக்காரி, தைரியமான ஆளா இருந்தா வெளியே வாடி, பயந்துகிட்டு உள்ளேயா இருக்கா? ஏ பயந்தாங்கோழி.
ஏ சின்ன பொண்ணு வாய மூடிடி, எதுக்குடி தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? அவ வெளியே வந்தனைக்கு நீ என்ன ஆக போறான்னு எனக்கே தெரியாது பத்துக்க.
அட போடி ஒத்தரோசா, அவ வெளியே வந்துட்டு தான் அடுத்த வேலை பாப்பா. நீ வேற அவளையே பயந்துகிட்டு பாரு எப்படி பங்களாவுல பதுங்கி இருக்கா பாரு. நான் இவ்வளவு நேரம் கத்துன கத்துக்கு கல் எடுத்து எரிஞ்ச எரிப்புக்கும் அப்பயும் வந்திருக்கணும். அவ பாரு இன்னும் வரல. சரியான பயந்தாங்கோழி பயந்தாங்கோழி. ஏ பயந்தாங்கோழி.
என்னது பயந்தாங்கோலியா? ஐயோ ஏன்டி சின்ன பொண்ணு, ஐயோ இவளை என்ன பண்ணுவேன்? என்ன போனவள் வேலை இன்னும் காணும். அப்பவே போனாலும் அரை மணி நேரத்துக்கு மேலாவது. ஐயோ ஏதாச்சும் ஒண்ணு கணக்கு ஒண்ணு ஆயிட்டோ, பங்களாக்காரி நான் அவ்வளோ அடிச்சு கொண்டுட்டாலும் என்னன்னு தெரியலையே. இவளுக்கு தேவையில்லாத வேலை பேசாம மூடிட்டு இங்க உட்காந்துருக்கலாம். எப்படினாலும் இந்த வழியோடி தான் வந்தவனு என்னலா ஆளை காணோம். ஐயோ இன்னைக்கு அவ என்ன பண்ணிட்டு கிடக்காளோ தெரியல. தேவையில்லாம அந்த செல்லத்தாயக்கா வேற கூட போயிருக்கா. வைக்கமா நல்ல வேலைப்ப நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம நல்ல வேலை இங்கேயே இருந்துகிட்டோம். இப்ப நம்மளும் அங்க போய் போனோம்னா நம்மளும் வேற தர்மடி தான் வாங்கிட்டு அடக்கணும். ஏமா உயிராச்சும் மிஞ்சம் இவ்வளவு பாட்டிட்டு போயிருக்காளோ பேர். இந்த சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அறிவு கெட்டத்தனமா பண்ணிட்டு இருக்கா. ஏமா அவ எவ்வளவு பெரிய பேயி, அவ எவ்வளவு பெரிய பங்களா வச்சிருக்கா, இவ வச்சிருக்க முட்டாய் வந்து அவ திருடுவாளாக்கோ. ஏமா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இவளுக்கு? ஏ ஒத்தரசம் அந்த சின்ன பொண்ணு கையை பிடிச்சு இழுத்துட்டு வாடி. ஏக்கோ சரிக்கோ, இவளை இழுத்தாதான் இவ வருவா போலயே, இல்லைன்னா வந்து தொலைய மாட்டா போலயே. ஏ இழுவ கொஞ்சம் வாடி, நம்ம ரெண்டு பேரும் பிடிச்சு இழுத்து எப்படியாச்சும் அந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் நான் ஊட்டி கூட்டு போவோம். ஆ சரிடி.
ஏ ஒத்தரோசா என்னடி பண்ற? கைய விடுடி.
இழுக்க முடியலையே இவளை. ஏ இழுவ இந்த சைடு வந்து இழுனா அந்த சைடா நீ அவளை பிடிச்சு இழுத்துட்டு கிடக்கா. ஏ ஒத்தரோசா நான் இழுக்கலடி, அவளை தள்ளிட்டு இருக்கேன், நீ அந்த சைடு இழு, நான் இந்த சைடு அவளை தள்ளுறேன், அப்பனாதான் எப்படியாச்சும் வருவா.
எடி இப்ப மரியாதையா ரெண்டு பேரும் கைய விடுறீங்களா இல்ல அடிச்சதால தௌசண்ட் பண்ணட்டுமா?
ஏ சின்ன பொண்ணு வாடி, ஏன்டி இப்படி பண்ற? நாங்க இத்தனை பேர் சொல்றோம் கேட்க மாட்டேங்க, அறிவு கெட்டத்தனமாலாம் நடந்துட்டு கிடக்கா.
எக்கோ நீங்க சும்மா இருந்தாலும் வேடிக்கை மட்டும் பாருங்கக்கோ, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
நெட்டச்சி தள்ள முடியுதா பாரு, குத்துக்கல்லாட்டம் அந்தால நிக்கா பாரு. ஐயோ இந்த நெட்டச்சிக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? ஐயோ வேற எவட்டையும் சண்டை போட்டா பரவாயில்ல, எவ்வளவு கேக்கிட்ட சண்டைக்கு நிப்பாளா. ஐயோ முறு முறுன்னு வருது போல.
இவ்வளவு விட மாட்டாளோ போல மிதிச்சு தள்ளுனாதான் சரி வருவாளுவே.
ஐயே அம்மா நெட்டச்சி தள்ளிட்டாளே. ஏ ஒத்தரோசா எக்கோ பாத்தீங்களாக்கோ, நெட்டச்சி ஒரு இடி இடிச்சு கீழே தள்ளி போட்டாக்கோ, குறுக்கே உடைஞ்சு போச்சுக்கோ.
அந்த ஆளை போய் தொலைங்க. எம்மா அந்த பங்களாக்காரி தான் நம்மள தொல்லை பண்றான்னு பார்த்தா நம்ம கூட இருக்கதான் அப்படிதான் இருக்கு. ஏம்மா போனா போங்கப்பா, நானே என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கிறேன்.
ஏ சின்ன பொண்ணு அறிவு இருக்கா இல்லையாடி? அறிவு கட்ட ஜென்ம மாதிரி பண்ணிட்டடக்கா. ஐயோ எக்கா ஏதோ கதவு திறக்கிற மாதிரியே சவுண்ட் கேக்குதுக்கா, அது பங்களாக்காரி வந்துட்டா போலயே.
எதுக்குடி இப்ப கத்துறிய?
எக்கோ அந்த பங்களாக்காரி வந்துட்டான்னு நினைக்க எனக்கு பயமா இருக்குக்கோ, நம்ம பேசாம ஓடிடுவோக்கோ.
வரட்டும் வரட்டும், அவ வந்தா மட்டும் என்ன நான் அப்படியே பயந்துருவேனா என்ன? நான் அவளை இன்னைக்கு நாலு கேள்வி நல்லா நறுக்கணும் கேட்காம விட மாட்டேன்.
ஐயோ எக்கா, சின்ன பொண்ணுக்கு என்னக்கா ஆச்சு? ஐயோ யாரோ அடிக்க அவளே. ஏ இழுவு, அவ பேசின பேச்சுக்கு அந்த பங்களாக்காரி என்ன வாயை மூடிட்டா இருப்பா. அவ தாண்டி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு கிடக்கா, நம்ம கண்ணுக்கு தாண்டி தெரிய மாட்டேங்கி. என்னடி சொல்ற? அடியே இவ என்னடி அந்த இடத்துல தொங்கிட்டு கிடக்கா?
ஐயோ எம்மா விட்டுரு விட்டுரு, ஆ எம்மா வலிக்குதே,
ஏ செல்லத்தாய்க்கா பயமா கிடக்குக்கா, வாங்கக்கா நம்ம பேருவோக்கா.
என்ன காப்பாத்துங்க எக்கோ, செல்லத்தாய்க்கோ காப்பாத்துங்கக்கோ.
வாயில நல்லா வந்துரும் இஷ்டத்துக்கு எல்லாம் வாய்க்கிலேயே பேசினியே, இப்ப என்ன காப்பாத்துங்க கோப்பாத்துங்கன்ட்டு. எம்மா சும்மா இருந்தவளை கோவப்படுத்தி விட்டுட்டு இப்போ என்னத்தை காப்பாத்துறது? அட போடி, நாங்க போ போறோம்.
எக்கோ எக்கோ விட்டு போவாதியக்கோ, விட்டு போவாதியக்கோ எக்கோ.
ஏடி அவ வேற மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காடி. ஐயோ அப்ப பாடி கன்ஃபார்மா? வேற அந்த பங்களாக்காரிட்ட அடி வாங்கினா வேற உயிர் எங்க இருந்து மிஞ்சம்? இவளுக்கு தேவைதான். நம்ம எவ்வளவு நேரம் சொல்லிருப்போம், ஒரு வார்த்தை கேட்டாளா? அப்பவே பேசாம ஓடிட்டு வந்திருந்தனா ஒழுங்கா அந்த உயிராச்சும் தப்பி இருக்கும். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு கிடக்கா. ஏடி இப்ப என்னடியே பண்றது? ஆஹ் என்ன பண்றதா? சொந்தக்காரர்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க, வேற என்ன பண்றது? வாங்க முதல்ல சின்ன பொண்ணு வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லுவோம். ஏடி சின்ன பொண்ணு வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லணுமா? சரிடி ஒத்தரோசா, அப்ப நான் போய் சொல்லிட்டு வரேன், நீயும் இழுவையும் எங்க இருக்கீங்களா? ஐயோ எக்கா என்னக்கா இப்படி சொல்றியே? வாங்கக்கா நம்ம மூணு பேருமே போய் சொல்லுவோம். ஐயோ நான்லாம் கொத்தையில நிக்கலக்கா, இந்த சின்ன பொண்ணு அடிச்சு போட்ட மாதிரி அதுக்கப்புறம் என்ன அடிச்சு போடுறதுக்கா? ஆமாக்கோ, நீங்க இல்லன்னா நாங்களாம் நிக்க மாட்டோக்கோ. எக்கா பயமா கிடக்குக்கா. ஐயோ என்னடி சொல்றியே? இவ வேற தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இப்படி மலர்ந்து கிடக்கா. தேவைதான் இவளுக்கு வாய் கொழுப்பு கொஞ்சமா இருந்தா தானே, அப்படி கிளிய கிளிய பேசின வாயிலேயே கொமட்லயும் தானே குத்துவா. ஏ மாரியத்தா என்னாச்சுன்னு தெரியல, இவ பக்கத்துல போக வேற பயமா இருக்கே. ஏ எக்கோ பக்கத்துல போய் பாக்காதியக்கோ, ஒருவேளை இவ உடம்புக்குள்ள பங்களாக்காரி பூத்திருந்தானா நம்மளையும் அப்படியே பிடிச்சு தின்னு போடுவா. அட நீ வேற ஏண்டி என்ன சரசம் பண்ணிட்டு பயங்காட்டிட்டு விட்டு கிடக்கா? எக்கா இப்ப என்னக்கா பண்றது? ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எக்கோ சவுண்டே வர மாட்டேங்கிக்கோ, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காக்கோ. ஐயோ பயமா இருக்கே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? சொல்ல சொல்ல கேட்காம தேவையெல்லாம் பண்ணிட்டாளே. ஏ எருமை எருமை எதுக்குடி கத்துறா? எக்கோ ஏங்கோ பக்கத்துல போறிய, பக்கத்துல போவாதியக்கோ. ஏடி அதுக்கு நீ இவள் அந்த ஆளு விட்டுட்டாச்சு நீ வர முடியும்? என்னங்கடி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கே? நானே தைரியத்தை வள வச்சுட்டு பக்கத்துல போய் என்ன ஏதுன்னு பாக்கலாம்னு பார்த்தா இவ்வளவு வேற நம்மள பயங்காட்டி சாவடிச்சு போடுவாளோ போலயே. எக்கோ சொன்னா கேளுங்கக்கோ, பக்கத்துல போவாதியக்கோ, திடீர்னு முழிச்சு பியாய் வந்துற போது. ஏடி வாய மூடிடி போய் பாப்போண்டி. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஐயோ மூச்சு பேச்சே இல்லாம இருக்காளே, மூச்சே இல்லையே, ஐயோ பயமா இருக்கே. ஐயா நான் என்ன பண்ணுவேன்? ஏ கடவுளே காப்பாத்து இந்த பிள்ளையே. எக்கோ என்ன காட்சி? ஏடி மூச்சு பேச்சே இல்லாம கிடக்கடி, ஒருவேளை சின்ன பொண்ணு நம்மள விட்டு போயிருவா நினைக்கேடி. ஏ அக்கோ என்னக்கோ சொல்றிய? ஏ சின்ன பொண்ணு, எடி வாங்கடி, நம்ம மூணு வாரம் கொஞ்சம் தூக்கிட்டு போவோம். ஃபர்ஸ்ட் அவ வீட்டுக்காரரை கூப்பிட்டு ஏதாச்சும் ஒரு ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டு போவோம்டி. எக்கா இவ சும்மாவே அந்த கணம் கணப்பாளே, இவளையா தூக்கிட்டு போனோம். அடச்சி அவளே உயிருக்கு போராடிட்டு கிடக்கா, இப்படி சொல்றியே. வாங்கடி தூக்குவோம், ஆளுக்கு ஒரு கை பிடிங்கடி. இந்த வரங்கோ வரங்கோ. அடியே சீக்கிரம் நடங்கடி. ஐயோ என்ன பாடிய தூக்குற மாதிரி தூக்க விட்டாள்வளே. நெட்டச்சி என்ன கணம் கணக்குறா, தேவையா இவளுக்கு? ஐயோ ஒழுங்கா இருன்னு சொன்னா கேட்டு தொலைறாளா. பெரிய இவ மாதிரி இங்க வந்து ஏதோ எனக்கு நியாயம் கிடைக்கணும் நியாயம் கிடைக்கணும்னு பேசிட்டு இவாளே இப்ப அனாமத்தா செத்து கிடக்காளே. ஏ செல்லத்தாயக்கா, சின்ன பொண்ணு ஒருவேளை செத்து போயிருவாளோ? அடியே வாய மூடடி, ஏண்டி நானே பயந்து போய் கிடக்க, இவ வேற செத்து போயிருவாளோ இத்து போயிருவாளோன்னு கேட்டு கிடக்காளே. ஏ மாரியத்தா, செல்லாத்தா, காளியத்தா, இந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகாம நீதான் நல்லபடியா கொண்டு வரணும். ஆமா இவ கொழுப்படுத்தி பியாயிட்ட சண்டைக்கு நிப்பா, அதுக்கு சாமி என்ன பண்ணும்? ஐலசா ஐலசா இழுவைக்கு பாட்டை பாரு. இந்நேரத்துல சீக்கிரம் போங்கடி, என்ன பங்களா விட்டு நவுற வழி இல்ல. ஏ ஒத்தரோசா, அவ அந்த கணம் கணக்குறா, வேற எங்க இருந்து நவுல? என்ன இவ்வளவு எல்லாரும் கும்பலா திரும்ப வந்த மாதிரி இருக்கு, யாரையோ தூக்கிட்டு வராவளே, யாரை தூக்கிட்டு வராவன்னு தெரியலையே. அடியே என்னடி ஆச்சு, ஏன்டி இவள இப்படி தூக்கிட்டு வரியே? தேவையில்லாம பங்களா கறிட்டு அடிக்கடி வாங்கிட்டாளா? ஆமா முடியம்மா, சரியான அடி அடிக்கிற அடியில கீழே உளுந்தே போயிட்டா. நெட்டச்சிக்கு இது தேவைதான், சொல்ல சொல்ல வார்த்தை ஏதாச்சும் கேட்காளா? அந்த ஆளு இஷ்டத்துக்கு போனல. ஏ செல்லத்தாய்க்கா, நீங்க தானே அவளை சமாதானம் பண்ணி கூட்டு வரேன்னு போனியே, என்னாச்சு? ஏடி நாங்க சொல்ல சொல்ல அவ ஒரு வார்த்தை கூட கேட்காம அங்க சண்டைக்கு மல்லுக்கு நின்னுட்டே இருந்தாடி. பங்களாக்காரி வந்து நாலஞ்சு அடி அடிச்சதுல மயங்கி உளுந்து மூச்சு பேச்சே இல்லாம கிடக்காடி, பயமா கிடக்குடி. ஆமா முடியுமா, சின்ன பொண்ணு நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டான்னு நினைக்கேன்டி. ஏ ஒத்தரோசா என்னடி சொல்றா? ஆமா முடியுமா, மூச்சு பேச்சே இல்லாம கிடக்க, ஒரு மாதிரி குளுந்து கிடக்கு உடம்பெல்லாம். ஏ சின்ன பொண்ணு உனக்கு என்னடி ஆச்சு? ஏடி சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு போனோண்டி, அதான் அவன் வீட்டுக்காரன்னு தேடி போயிட்டு இருக்கோம். எக்கோ வாங்கக்கோ, சீக்கிரம் போவோங்கோ. ஐயோ பயமா இருக்கே, தேவையில்லாம அந்த பிள்ளை இப்படி அல்பாயுசுல போயிட்டே. ஏ சின்ன பொண்ணு உனக்கு எதுவுமே ஆகக்கூடாதுடி. ஏ சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு, அப்படியே மல்லாக்க படுத்து கிடந்தே பேரெல்லாம் சொல்லிரு.
Hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Chandra, hi Lakshmi, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Umar Barakath, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Nandini, hi Jamuna, hi Manikandan, hi Poongodi, hi Subash, hi Poorni, hi Slomi, hi Berlin, hi Sanjay, hi Sambhavi, hi Kathir, hi Vaishnavi, hi Mari Isai, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Maha, hi Sasi, hi Lakshmi, hi Gautham, hi Kausalya, hi Geetha, Hi Miller Nila, hi Aditya, hi Kavya, hi Muthukumar, hi Patturani, hi Anitha, hi Arun, hi Selva, hi Akilan, hi Vasanthan, hi Ambikavathi, hi Renuka, hi Avika Sri, hi Mary, hi Vinod Kannan, hi Indhu, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sevvanthi, hi Sudhanesh, hi Sundaram, hi Baakiyalakshmi, hi Mallika, hi Vignesh, hi Sudha, hi Kaviyarasi, hi Parvathi, hi Kaviyarasan, hi Shobana, hi Prakash, hi Sivadarshan, hi Jagadish, hi Roja, hi Dhanushka, hi Hemanand, hi Hariharan, hi Radhika Sri, hi Elena, hi Jayasamy, hi Dharmaraj, hi Kavitha, hi Aliya, hi Moshin, hi Siddharth, hi Mohit, hi Bhuvana, hi Arun, hi Tamil Pandian, hi Priya Arumugam, hi Arul Jothi, hi Priyanka Arul, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Rajeswari, hi Lingeswari, hi Noorjahan, hi Nagarani, hi Rajalakshmi, hi ராகுல், hi Revathi, hi Magishalini, hi Keerthi, hi Rithika, hi Srathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.